இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஹெல்த்தியான ராகி தோசை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு நல்லபடியாக டைஜஸ்ட் ஆகுறதுக்கு ஃபைபர் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஃபைபர் கண்டென்ட் இந்த கேழ்வரகுல ரொம்பவே அதிகமாக இருக்குது. வீக்லி ஒன்ஸோ வீக்லி ட்வைஸோ இந்த கேழ்வரகு சாப்பிடும்போது நமக்கு டைஜஸ்டிவ் ஃபங்க்ஷன் ரொம்பவே சூப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். இந்த ஹெல்த்தியான தோசை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு மாவுக்கு ஈக்குவலாகவே நான் வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிறேன். நல்லா துருவின கேரட்டும் பீட்ரூட்டும் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். நான் வந்து சில்லி அவ்வளோவா, க்ரீன் சில்லி அவ்வளோவா ஆட் பண்ண மாட்டேன். இதுக்கு பதிலாக கேப்சிகம் யூஸ் பண்ணியிருக்கேன். கேப்சிகம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இருக்க பிளேஸில் முருங்கை இலை வந்து கொஞ்சம் காஸ்ட்லி, இந்தியாவில் இல்லை நாங்கள். ஸோ இங்கே வந்து ஒரு 4 கொத்தே 500 ரூபா 400 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கும். அதனால் நான் வீட்டிலேயே காய வச்சு எப்போவுமே எடுத்துகிட்டு வந்துடுவேன். நிழல்லையே காய வச்சு எடுத்துகிட்டு வரும்போது இது நல்லாயிருக்கும். இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் டர்மரிக் ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஜீரக பவுடரும் பெப்பர் பவுடரும் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கும்போது கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும், சப்புன்னு இல்லாமல் இருக்கும். இதை வந்து நல்லா கிளறி விட்டுருங்க. நல்லா கிளறினதும் தேவையான தண்ணி போட்டு கிளறிக்கோங்க. நான் கொஞ்சம் கெட்டியான பதத்துலேயே வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் தண்ணி ஊற்றி கூட ஆட் பண்ணிக்கலாம். அதில் எந்த இதுவும் கிடையாது, நல்லாவே தான் இருக்கும் தோசை. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டதும் தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம மாவை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். தோசை ஊற்றும்போது குண்டாக ஊற்றாமல் மெல்லிசாக ஊற்றுங்க. ஏன்னா தோசை உள்ளே வேகாது. ராகி மாவு வந்து மாவு மாதிரியே இருக்கும். தண்ணி விட்டால் மூடி வச்சு வேக வைக்க வேணாம். தண்ணி விடும்போது, மூடியில் உள்ள தண்ணி விடும்போது மாவு கொஞ்சம் ரஃபாக இது கொல கொலன்னு ஆகிடும். அதனால திறந்து வச்சு வேக விடுங்க. முன்னாடியும் பின்னாடியும் நல்லா திருப்பி போட்டு வேக விடுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் தோசை வந்து இப்படி தான் இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும் தோசை. இந்த மாதிரி வெந்துடும். நீங்கள் வீக்லி ட்வைஸோ வீக்லி ஒன்ஸோ சாப்பிட்டுட்டு வரும்போது உங்கள் டைஜஸ்டிவ் ஃபங்க்ஷன் ரொம்பவே சூப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி வந்து ரொம்ப அதிகரிக்கும். இதை சாப்பிடும்போது போன் அண்ட் டீத் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். ஏன்னா இதில் கால்சியம் கண்டென்ட் ரொம்ப அதிகமாக இருக்கவே இருக்குது. இந்த சாப்பாடை வந்து அதிகமாக எடுத்துகிட்டு வரும்போது நம்ம போன் வந்து இன்னுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரியே இன்னும் ஹெல்த்தியான வீடியோஸ் அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.